ஓம் சக்தி. கடலூர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்காங்க நரேஷ் தேன்மொழி தம்பதிகள். திருமணமாகி ஏழு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய நம்பிக்கையோட தேடி வந்து எத்தனை மாசமா கும்பப்பள்ளி சாப்பிட்டீங்க?
மூணு மாதம்.
எப்ப கருத்தாங்கினது?
நாலாம் மாதம்.
இது ஏழாவது மாசமாம்மா. ஏழு மாசம் கருத்தங்கி இருக்குன்னு பௌர்ணமி நல்ல நாளால இன்று அம்மனுக்கு தேங்காய் பழம் சாத்தி மடிக்கட்டு பச்சை பயிரும் கொடுத்துட்டு அம்மா மடியில வளையல் வச்சு வாங்கி அவங்களும் வளைகாப்பு வைபவம் நடத்திக்க இருக்காங்க. இவங்களோட குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். ஏழு ஆண்டுகள் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு நூறே நாட்களுக்குள்ளதாக கருவை தக்க வச்சு அதிசயத்தை இந்த சேலத்து மகமாய் நிகழ்த்தியிருக்காங்க. இந்த வீடியோ பெருமக்கள் அத்தனை பேரும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. முத மாதிரி எப்படிப்பா நம்ம கோயில் தெரியும்?
நாங்கள் செல்லில் பார்த்தோம் சார்.
சரிப்பா, யூடியூப் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்களாம்மா? எத்தனை வருஷமாப்பா நம்ம அம்மா வீடியோ பாக்குறீங்க?
செல்லில் பார்த்தோம்.
இல்ல பார்த்தோன்னே வந்து ஆறு மாசமா அம்மா வீடியோ பாக்குறீங்க.
நாங்கள் இந்த ஒரு ஆறு மாசமாக தான் பார்க்குறோம்.
சரிப்பா, எத்தனை மணி நேரம் வரிசையில நின்னீங்க ஒரு மாசமும்?
பார்த்துட்டு இருக்கும்போது நாங்கள் செல்லை பார்த்தோம். வந்த புதுசில் காலையில் பத்து மணிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நை நைட் வரைக்கும் நின்றுருந்தோம்.
சரிங்க
நின்று இருந்தோம் கியூவில் நின்று தான் அதை கும்ப படையல் வாங்கி சாப்பிட்டு என் பொண்ணு காலைல ப பத்து மணிக்கு வந்தோம்.
சரிங்கப்பா. காலைல எத்தனை மணிக்கு வந்தீங்க? நைட் எத்தனை மணிக்கு தரிசனம் பார்த்தீங்க?
நைட்டு பத்தரை மணிக்கு.
காலையில வந்து இரவு பத்தரை மணிக்கு தான் அம்மனை தரிசனம் பண்ணியிருக்காங்க. ஒரு பக்தருக்கு என்ன பண்றீங்க, வந்தவொடனே எனக்கு வீட்டுல அந்த வேலை இருக்கு, இங்க இருக்கு, நான் அங்க போகணும் இங்க போகணும்னு எவ்வளவு பேர் கால் கடக்க நின்னாலும் சரி, நான் குறுக்குல பூந்து தான் கும்பப்படையில் வாங்குவேன், குறுக்குல பூந்து தான் அம்மனை தரிசனம் பார்ப்பேங்கிறீங்க. அது ஒரு காலம் சாத்தியமாகாது. இவங்க மூணு அமாவாசை கால் கடக்க காத்திருந்து பொறுமையா இருந்து ஒரு நாளே ஆனாலும் சரின்னு நம்பிக்கையோட வந்து மடியேந்தி கண்ணீர் சிந்தி ஒரு கைப்பிடி மூணு அமாவாசை சாப்பிட்டு நூறே நாட்களுக்குள்ளதாக அம்மா கருவை தக்க வச்சிருக்காங்க. உங்களுக்கும் இந்த அதிசயத்தை அம்மா நிகழ்த்துவாங்க. முத மாசம் எந்த மாசம் சாப்பிடுறீங்களோ அதுல இருந்து ஒரு வருஷம் கெடு இருக்கு. அம்மா உன் பாதத்துல சரணடைஞ்சிட்டேன், என்னுடைய பிறப்பு கடன் அத்தனையும் உன் பாதத்துல சரணடைஞ்சிட்டேன், நீ எனக்கு எப்படி இருந்தாலும் குழந்தை பேரை கொடுத்துரும் நம்பிக்கையோட இருங்க. இவங்களுக்கு கொடுத்தது போல நித்த நித்தம் இந்த சேலத்து மகமாய் உங்களுக்காக வாதாடிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆயிரம் ஒருத்தர் இல்ல, ரெண்டு பேர் இல்ல, ஐநூறு இல்ல, ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு உடனுக்குடனாகவே கருவை தக்க வச்சு நிலையான சந்தோஷத்தை கொடுத்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் அற்புதத்தை நிகழ்த்திட்டு இருக்காங்க இந்த சேலத்து மகமாயி. இவங்க குடும்பத்துக்கு நிலையான சந்தோஷத்தை கொடுத்த போல ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் இந்த சேலத்து மகமாயி குழந்தை பேரை கொடுத்து சந்தோஷத்தை கொடுத்து நானும் வேண்டிக்கிறோம். இந்த பக்தர்களும் உங்களுக்காக வேண்டிக்குவாங்க. இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரையும் உங்களுக்கு சுகப்பிரசவம் ஆகணும்னு சொல்லி வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.